ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். இன்று செப்டம்பர் 7 இன்று இரவு உருவாகக்கூடிய கிரகணமானது ஆண்டினுடைய இரண்டாவது சந்திர கிரகணம் அல்லது கடைசி சந்திர கிரகணம் அப்படின்னு எப்படி வேணால் சொல்லிக்கலாம். ஸோ இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னா கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரத்தில் உருவாகிறதுனால மீனராசி நேயர்களுக்கு கிரகண தோஷங்கள் இருக்குது. ஸோ கண்டிப்பாக அதற்குரிய பரிகாரங்களை நீங்கள் செய்தே ஆகணும். அப்போ தான் உங்களுடைய வாழ்க்கை இனி வளமாக இருக்கும். ஸோ கிரகணம் அப்படின்றது இந்த ஒரு நாளோட முடிஞ்சிடறது கிடையாது. இதனுடைய தாக்கம் பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய 40 நாட்களுக்கும் உங்களுக்கு இருக்கும். ஸோ அதனால் கிரகண தோஷ நிவர்த்திகளை நீங்கள் செய்கிறது தான் உங்களுக்கு ரொம்பவே நல்லது. கிரகண நேரங்களுக்கு பிறகு ஏற்படக்கூடிய மாற்றங்களானது மீனராசி நேயர்களாகிய உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ வீடியோ ரொம்ப ரொம்ப உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. ராசி மண்டலத்தில் 12வதாக இருக்கக்கூடிய மீனம் ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏழரை சனியினுடைய இரண்டாம் கட்டமானது நடந்துட்டு இருக்கு. ஸோ ஜென்மசனி காலங்கள் அப்படின்றதுனால உங்களுக்கு நிறைய பாதிப்புகளானது இருக்கலாம், நிறைய பிரச்சனைகளானது இருக்கலாம். ஆனால் சனி பகவான் இப்போ உங்களுக்கு வக்ரமாக இருக்கிறாரு. ஸோ வக்ர காலங்களில் உங்களுக்கு பெருசாக பாதிப்புகள் அப்படின்னு எதுவும் இருக்காது. இருந்தாலுமே கூட இந்த கிரகணத்தின் மூலமாக பாதிப்புகளானது ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா அதனுடைய தாக்கத்தை நீங்கள் அனுபவிக்க வேண்டியிருக்கும். ஸோ அப்படி என்னென்ன விஷயங்களை நீங்கள் மாற்றங்களை வந்து சந்திக்க போகிறீங்க அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மீனராசி நேயர்களை பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சொல்லும் சரி செயலும் சரி ரொம்ப ரொம்ப கரெக்டாக இருக்கணும். சொல்லக்கூடியதை செயல் வடிவத்தில் கொண்டு வரதில் இவங்க ரொம்ப ரொம்ப வல்லவர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ உங்களுக்கு செப்டம்பர் மாதத்தினுடைய அடுத்து வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா ராசிக்கு ராசிநாதன் சுகஸ்தானத்தில் அமர்ந்திருக்காரு. அதாவது மறைவு ஸ்தானங்களை வந்து பார்வையிடுறாரு. அஷ்டமஸ்தானத்தையும் விரயஸ்தானத்தையும் பார்க்கறதுனால அந்த இடங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு இப்போ பலம் பெற போகுது. ஸோ பலம் பெற்ற இடங்கள் அனைத்துமே உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை தான் வந்து கொடுக்க போகுது அப்படின்னே சொல்லணும். விரயம் வராமலும் தடை வராமலும் பார்வையாளர் இப்போ உங்களை வந்து செயல்பட வைக்க போகிறாங்க. ஸோ ராசிநாதன் உங்களுக்கு குரு பகவான். இந்த நேரத்தில் உங்களுக்கு குருவினுடைய பார்வையானது இருக்குது. விரயசனியை குரு பார்க்குறாரு. ஸோ விரயசனியை குரு பார்க்கறதுனால தேவையில்லாத செலவுகள் எல்லாம் உங்களுக்கு வந்து கொடுப்பாரு. அதாவது உங்களுக்கு மட்டுமே அதெல்லாம் வந்து நடக்கும். சொல்லப்போனால் நிறைய நல்லதும் உங்களுக்கு வந்து நடக்கும். உடல் நலனில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இருக்கும். இவ்வளோ நாளாக நீங்கள் நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு நோய்க்காக தொடர்ந்து மருத்துவ சிகிச்சைகள் எடுத்துகிட்டு இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, ஸோ ஏழரை சனி அப்படின்றதுனால எல்லாருக்கும் வந்து ஒரு பயம் இருக்கும். இருந்தாலுமே கூட இந்த டைமில் குரு உங்களை வந்து பார்க்குறாரு. அதனால் பெருசாக பாதிப்புகள் அப்படின்னு உங்களுக்கு ஒன்றும் இருக்காது. எல்லாமே நல்லாவே இருக்குது. அதாவது மீனராசி நேயர்கள் இந்த காலகட்டங்களில் நீங்கள் எதை தேடி பயணம் செய்கிறீங்களோ அதை கண்டிப்பாக வந்து அடைவீங்க. சரிங்களா? நீங்கள் என்ன வேணால் நினச்சிக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அடுத்து என்ன செய்யணும் அப்படின்றது ஒரு சிலருக்கு லட்சியங்கள்லாம் இருக்கும். அதை நோக்கிய பயணங்களை நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு வெற்றியில் தான் போய் முடிவடையும். அதற்குரிய சரியான நேரம் இப்போ பிறந்திருக்கு. இந்த சரியான நேரத்தில் சரியான பாதையில் நீங்கள் சரியான வழிநடத்தி போனீங்க அப்படின்னா எல்லாமே உங்களுக்கு நல்லது நடக்கும். சொல்லப்போனால் எல்லாம் தானாகவே வந்து நடக்கும். ஒரு சில நேரங்களில் நீங்கள் இடம் விட்டு இடம் மாறி போகிற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் இருக்கும். அதாவது ஏற்கனவே இருக்கக்கூடிய வேலையாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து வீடாக இருக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்த விட்டுட்டு வேற ஒரு இடத்துக்கு பயிற்சியாக வேண்டியிருக்கும். உதாரணத்துக்கு மேற்கு தெற்கு திசையில் குடியிருக்கக்கூடிய மீனம் ராசி நேயர்கள் இப்போ வடக்கு கிழக்கு திசைகளுக்கு மாற்றம் அடையலாம். ஸோ கஷ்டங்களும் நஷ்டங்களும் விலகணும் அப்படின்னா ஒரு சில வழிமுறைகளை நம்ம மாற்றிக்கிறது நல்லது. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் வந்து நீங்குவதற்கு இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை வந்து மாற்றி செய்யும் பொழுது கண்டிப்பாக மாற்றம் இருக்கும். அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானத்தில் அமர்ந்து உங்களுக்கு லாபஸ்தானத்தை இப்போ பார்க்கறதுனால கண்டிப்பாக மீனராசி நேயர்களுக்கு பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்கள் எல்லாம் வந்து கிடைக்கும். அதாவது பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சிகளானது இருக்கும். எப்படிப்பட்ட போட்டியாக உங்களுக்கு இருந்தாலுமே கூட அதில் நீங்கள் தான் வந்து வெற்றி பார்ப்பீங்க. ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல நேரம் அப்படின்றது நெருங்கிடுச்சு. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக வந்து நடக்க ஆரம்பிக்கும். மேலும் இசை கலைஞர்களுக்கு தொழிலெல்லாம் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். ஆலயங்களில் நடக்கக்கூடிய திருவிழாக்களில் உங்களுக்கு அதிகமான வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். ஸோ கலை நிகழ்ச்சிகள் வந்து நடக்குது, கலைநயம் அதிகமாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே நல்ல வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு இதெல்லாம் வெற்றியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். சுறுசுறுப்பாகவும் நீங்கள் வந்து இருப்பீங்க. பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக வந்து இருந்துக்கோங்க. கவனத்தை செலுத்தும் பொழுது உங்களை நீங்களே வந்து தற்காத்து கொள்ள முடியும். நிறைய வழிகளை வந்து கடைபிடிப்பீங்க. ஸோ ஃபஸ்ட்டு உங்களை நீங்கள் வந்து சரியாக வழி நடத்தணும் அப்படின்னா அதுக்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்கோ அதெல்லாம் வந்து இப்போ ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுடைய யோகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியையும் தனஸ்தானத்தையும் பார்க்கறதுனால நிச்சயமாக நினைத்த காரியத்தை எல்லாமே வந்து நடத்தி கொடுப்பாரு. உங்களுக்கு முருகப்பெருமான் மீது நம்பிக்கை இருக்குது அப்படின்னா தொடர்ந்து முருகன் வழிபாடுகள் வந்து செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்க போகுது இந்த டைமில். ஏன்னா செவ்வாய் பலம் பெற்று இருக்கிறாரு. செவ்வாய் பகவான் பலம் பெற்றுட்டார் அப்படின்னாலே தைரியம், வெற்றி இதெல்லாம் நிச்சயமாக வந்து கிடைக்கும். ஸோ இந்த காலகட்டங்களில் மீனராசி நேயர்களுடைய முயற்சிகள் வந்து நல்லா இருக்குது, சரியாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் புதுசாக சொத்து வாங்குறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குங்க. ஒரு சில மீனராசி நேயர்கள் புதுசாக சொத்து ஏதாவது ஒன்று வாங்குவீங்க. விரயஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால சொத்தை விற்றுட்டு பணம் வரத்துக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ பணம் தேவை இருக்குது, இந்த விற்றுட்டு அந்த பணத்தை நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு சூழ்நிலைகளுக்கும் வந்துடுவீங்க. எந்த சொத்துமே இல்லாதவங்க புதுசாக ஏதாவது சொத்து வாங்கலாம். ஸோ இதுக்கும் அமைப்புலாம் இருக்குது. ஏன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி நடக்காது. ஸோ சொத்து வாங்கணும் அப்படின்றது இல்லாதவங்க வாங்க முடியும், இருக்கக்கூடியவங்க அதை விற்றுட்டாவது பணமாவது கையில் வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள்லாம் வந்து வரும். ஸோ இது மாதிரி ஏதாவது ஒரு வகையில் மாற்றத்தோடு தான் வந்து இருக்கும். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடக்க போகிறது கிடையாது. அதுக்காக தான் சுய ஜாதகத்தை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறது. ஏன்னா சுய ஜாதகத்தில் தசாபுத்திகள் நல்லா இருக்குது, நல்ல பலம் பெற்று இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய எந்த பாதிப்புகளும் வந்து உங்களை வந்து ஒன்றுமே பண்ணவே முடியாது. அது மட்டும் இல்லாமல் இந்த செப்டம்பர் மாதத்தில் பாக்கியஸ்தானத்தில் பூர்வ புண்ணியஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் அமர்ந்து மூன்றாவது பார்வையை வந்து உங்களுக்கு கொடுக்குறாரு. ஸோ மூன்றாவது இடத்தை இவர் பார்க்கறது அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு சொந்த முயற்சிகளுக்கு வெற்றிகளை வந்து கொடுக்கும். சொந்த முயற்சிகளுக்கெல்லாம் நல்ல பலன் கிடைக்கும். நீங்கள் தனித்து எந்த முயற்சிகளை வேணாலும் எடுக்கலாம், அதெல்லாம் உங்களுக்கு நல்லபடியாகவே இருக்கும். தொழில் செய்துட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுடைய தொழிலானது சிறந்து விளங்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். பலருடைய உதவிகள் வந்து கிடைக்கும். பலருடைய உதவிகள் கிடைக்கும் பொழுது உங்களுடைய தொழில் பார்த்தீங்கன்னா நல்லாவே நடக்க ஆரம்பிக்கும். அதனால் வருமானத்தை வந்து நீங்கள் வந்து பெருக்க முடியும். வருமானத்தை நல்லபடியாக வந்து அதிகரித்துக்கவும் முடியும். ஸோ இது மாதிரி எல்லா வகையிலையுமே மாற்றங்கள் அப்படின்றது மீனராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் வந்து கிடைக்க போகுது. இது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் இன்னுமே நிறைய முன்னேற்றங்களானது உங்களுக்கு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஸோ சின்ன சின்ன விஷயங்களில் மாற்றங்களை நீங்கள் கொண்டு வரும் பொழுது எல்லா வகையிலையுமே உங்களுக்கு மாற்றங்கள் கிடைக்கும். தொடர்ந்து நீங்கள் இந்த காலகட்டங்களில் ராகு காலத்தில், அதாவது ஞாயிற்றுக்கிழமையில் பொதுவாக ராகு காலம் அப்படிங்கிறது 4:30 to 6, இந்த காலத்தில் பைரவருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடுகள் செய்கிறது ரொம்ப நல்லது. கூடவே பார்த்தீங்கன்னா கருப்பு நிற எள் கலந்த அன்னம் வைத்து நீங்கள் வேண்டிக்கோங்க. உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். கூடவே பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சிகளை வந்து பார்க்க முடியும். சனி பகவானை வழிபாடு செய்யாமல் நம்ம பைரவரை ஏன் வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா, சனி பகவானுக்கு வந்து லஞ்சம் கொடுக்கறது பிடிக்கவே பிடிக்காது. சனி பகவான் கர்மக்காரகன், கர்ம வினைகளுக்கு ஏற்ப மட்டுமே பலன்களை கொடுக்கக்கூடியவர். ஸோ சனியினுடைய பாதிப்புகளை இருந்து நீங்கள் விடுபடணும் அப்படின்னா காக்கும் கடவுளான பைரவரை வழிபாடுகள் செய்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை மட்டும் நீங்கள் செய்தீங்க அப்படின்னாலே போதும். மீனராசி நேயர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தினுடைய அடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். சின்ன பரிகாரம் தானே, இதெல்லாம் வந்து செயல்படுத்தினா சரியாக ஆகுமா அப்படின்லாம் யோசிக்காதீங்க. ஏழரைச்சனியினுடைய தாக்கத்தை குறைக்கக்கூடிய பலம் இந்த எளிமையான பரிகாரத்துக்கு உண்டு அப்படின்றத யாருமே வந்து மறந்துடாதீங்க. கண்டிப்பாக நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வந்து நீங்கள் ஆலயங்களுக்கு போங்க. சிவன் கோவிலில் கண்டிப்பாக பைரவர் சிலை இருக்கும். அந்த பைரவரை போய் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. மனமுருகி வழிபாடுகள் செய்யுங்க. சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதற்காக ஏதாவது ஒரு வழிபாட்டு முறைகளை எடுத்து தான் ஆகணும். சனி பகவான் ஒருவருக்கு கெடுதலை செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டாருன்னா யார் என்ன சொன்னாலும் கேட்கவே முடியாதுங்க. கண்டிப்பாக அவர் வந்து செஞ்சிடுவார். அதே சனி பகவான் கொடுக்கணும் அப்படின்னு ஒருத்தருக்கு நினச்சிட்டாருன்னா அதையும் வந்து யாராலையும் வந்து தடுக்க முடியாது. அதனால தான் சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சனி பகவான் இப்போ பார்த்தீங்கன்னா வக்ரமாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் பெரும்பாலும் நீங்கள் பாதிப்புகளை பார்க்கல அப்படின்னாலுமே கூட அடுத்து வக்ர நிவர்த்தி ஆகும் பொழுது பல பிரச்சனைகளானது உங்களுக்கு உருவாகலாம். ஸோ அதுக்கு நீங்கள் இப்போ முன்னெச்சரிக்கையாகவே ஒரு சில விஷயங்களை செய்கிறது ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இந்த எளிமையான ஒரு விஷயத்தை நீங்கள் செய்து பயன்பெறுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். நீங்களும் இதை வந்து மிஸ் பண்ணாமல் வந்து செய்து பாருங்கள். இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் கிடையாதுங்க, இது போல் இன்னுமே பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். ஸோ அதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் மிஸ் பண்ணாமல் வந்து செய்து பாருங்கள். மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.